அண்ணே, ஒரு படம் அப்படின்னு இருந்துச்சுன்னா அதுக்கு மியூசிக்னு ஒன்று இருக்கு, ப்ரீ ப்ரொடக்ஷன் ஒன்று இருக்கு, ஏகப்பட்ட விஷயம் இருக்கு. அதெல்லாம் கடந்தாதான் ஒரு படம். வெறும் டப்பிங் இல்லாம ஒரு படத்தை பண்ணா பார்க்க முடியாது. அதே மாதிரி தான் ஒரு விஜேக்கு ஒரு எடிட்டருக்கு தேவைப்படும். தக் லைஃப்ங்கிறது அது போட்டால் நல்லா இருக்கும். பேக்ரவுண்ட்ல மியூசிக் போட்டு ஒரு பொண்ணு வந்து ஒரு பொண்ணை பத்தி பேசுன்னு சொன்னோன்னே பின்னாடி சிங்கப்பெண்ணு அப்படின்னு ஒரு பாட்டு போனால் அந்த வீடியோ பாக்குறாங்க. அந்த பாட்டுக்காகச்சும் அது தமிழுக்காச்சும் பாக்குறாங்க. இப்போ இன்னொருத்தவங்க சொன்னாங்க, ஒரு பொண்ணு வந்து இது மாதிரி ட்ரெஸ் தப்பா போட்டு அக்கா நல்லா இருக்கேனடா அப்படின்னு கேட்டோன்னா நல்லா இருக்கீங்கக்கா அப்படின்னு சொல்றாங்க. அப்படிப்பட்ட பொண்ணுங்களும் விஜயா இருக்காங்க. அழகா மகாலட்சுமி மாதிரி புடவை கட்டிட்டு முன்னாடி உட்காந்துருக்காங்க பார்த்தீங்கன்னா, அந்த மாதிரி விஜேஸும் நான் இருக்காங்க. நீங்க எந்த வீடியோவை தேர்ந்தெடுத்து பாக்குறீங்களா தான் இருக்கு. இப்போ சிம்பிள், அப்போ சிம்பிளான ஒரு லாஜிக் தான். எஜுகேஷனை பத்தி ஒரு வீடியோ இருக்கு, அதை ஸ்வைப் பண்ணா கீழே நீங்க நடிச்ச படம் நண்டு உருது நண்டு உருதுன்னு ஒரு பாட்டு இருக்கு. எதனா அதிகமா பார்ப்பாங்க? அந்த பாட்டு தானே. ஸோ மக்களுக்கு எதை பிடிக்குமோ அதை தான் தேர்ந்தெடுத்து நாங்க பண்றோம். சரி, மக்களுக்கு இது பிடிச்சிருக்கு, மக்கள் இது என்டர்டைன்மெண்ட்டா பாக்குறாங்க.
விஜேயோட ரெஸ்பான்சிபிலிட்டி நீங்க எத்தனை பேர் நினைக்கிறீங்க? எத்தனை பேருக்கு வந்துட்டு விஷயங்கள் தெரியும்னு நினைக்கிறீங்க? சில பேர் அன்எஜுகேட்டட் தான் நம்ம வீடியோஸ் வந்து அதிகமா பாக்குறாங்க. அவங்களுக்கு நம்ம சொல்லிக் கொடுக்கணும். விஜேயோட ரெஸ்பான்சிபிலிட்டி அது. அவங்க அதை லைக் பண்றாங்க, அவங்க அதை பாக்குறாங்கன்றதுக்காக நீங்க அதே மாதிரியான வீடியோஸை போடுறதுனால யாருக்கு பாதிப்பு?
இப்போ
எங்களை மாதிரி இருக்க பொண்ணுங்களுக்கு பாதிப்பு. அந்த மாதிரி அவங்க பிஜி நீங்க பிஜிஎம் அசால்ட்டா போட்டுறீங்க. அந்த பையன் பா பார்த்தா சாப்பிடுற மாதிரி இருக்கு அப்படின்னு சொன்னோடனே பிஜிஎம் அசால்ட்டா போட்டுறீங்க. அந்த பையனோட ஏஜ்ல இருக்க எல்லாருக்கும் நீங்க என்ன மாதிரி தெரியுமா மோட்டிவ் கொடுக்குறீங்க? நீங்க எந்த பொண்ணோட வீடியோக்கு கீழே வேணா நீங்க எப்படி வேணா போய் கமெண்ட் பண்ணலாம், அது உன்னோட சுதந்திரம் சொல்லி நீங்க இது மாதிரி அந்த இடத்துல நீங்க
நீங்க பேசுறது எப்படின்னா, நாங்க பண்ற அந்த ஒன்றரை நிமிஷம் வீடியோனால தான் அந்த சமுதாயம் வந்து சீர்குலைவாகிற மாதிரி பேசுறீங்க.
எங்க அது ரெண்டு லட்சம் நாலு லட்சம் ஒன் மில்லியன்.